It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன விஷயம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5 ஷோவில் இருந்து Manimegalai அவர்கள் இனிமேல் நான் ஹோஸ்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஷோ விட்டு வெளியே வந்திருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோவில் ஃபீமேல் ஆங்கராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க குக் வந்து என்னை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் வந்து முக்கியம் அப்படின்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணோம், எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்பும் வந்து பண்ணாமல் உங்கள் கரியர் தான் ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோ விட்டு நான் இனிமேல் வெளியே வந்துட்டு இனிமேல் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்ப்ரொஃபஷனலாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸாக இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ Manimegalaiக்கு Priyanka மேலே, அதாவது Priyanka வந்து தன்னை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, என்ன ஒரு ஆங்கரிங்கே வந்து பண்ண விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருக்குது. தான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி Priyanka நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ அவங்க பேசின வீடியோலையும் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா எபிசோட் நம்பர் 12 பார்க்காதவங்க வந்து பாருங்கள். ஸோ அந்த எபிசோடில் ஒரு சம்பவமே வந்து நடந்திருக்கு. விஜய் டிவி வந்து ஒரு கேப்ஷன் போட்டு ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த போஸ்ட்டில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, Manimegalai ஆங்கர்லேருந்து நீக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி ஸ்மைலி போட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ அப்போ இருந்தே ஒரு பிரச்சனையாக இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல, இதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து நடக்குது. ஸோ அப்போ அட்வான்டேஜ் டாஸ்க் நடக்கும்போது வந்து Priyankaவோட பிளேட்லேருந்து ஏதோ ஒரு தோசையை வந்து சம்திங் திருடிட்டு போய் வந்து அக்ஷய் கமல் பிளேட்டில் வந்து வச்சிடுறாங்க. ஸோ அதாவது ஃபன்னாக வந்து வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ரிவ்யூ பண்ணும்போது செஃப் தாமு கிட்ட வந்து புகழ் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி இவங்க மட்டும் திருடலப்பா, உஷேன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அவங்களோட ஹஸ்பண்ட், அவங்களும் வந்து திருடினாங்க அப்படிங்கிற மாதிரி Manimegalaiயை போட்டு கொடுக்குறாங்க. உடனே வந்து இந்த மாதிரி திருடினால உங்களுக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு Manimegalaiயை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஆங்கராக இருந்த Manimegalaiயை இனிமேல் நீங்கள் ஆங்கர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து நீக்கிடுறாங்க. ஸோ உடனே வந்து Priyanka அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு, ஏன்னா Priyanka பிளேட்டில் இருந்தால் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி Priyanka தான் இனிமேல் ஆங்கர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. Priyankaவும் செம்ம ஹாப்பியாக வந்து உட்காந்துட்டு அந்த இடத்துல வந்து ஆங்கரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ இனிமேல் நீ Priyanka பார்த்து Manimegalai வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்ல, ஏதோ ப்ரோமோ வந்து நல்லா வந்துடும், அதுக்கப்புறம் நான் பண்ணதை கட் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு ஆங்கருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் விட்டு தருவேன். ஸோ குக் வித் கோமாளி அப்படின்னாலே வந்து ஆங்கர்னால் அது Manimegalai ரக்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Priyanka ஹாப்பியாக தான் நார்மலாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு கோ இன்சிடென்ஸாக நடந்ததா இல்லை இப்போது நடந்ததுக்கும் அப்போ நடந்ததுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. பட் எனிவே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. எக்ஸாக்டாக ரெண்டு சைட்லேருந்தும் Priyanka சைட்லேருந்தும் ஒரு கிளாரிஃபிகேஷன் மாதிரி வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கிளியராக இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ நீங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.